இப்போ நான் வந்து என்னோட இது எப்படின்னா, ஒரு one C O two C O five சிக்கு நான் ஒர்த்து கிடையாது. ஃபைவ் ஹண்ட்ரட் சி சம்பாதிக்க போகிறேன். அந்த சுச்சுவேஷனில் அந்த எபிலிட்டியோடு நான் இருக்கேன். நான் அடுத்து சென்ட்ரல் மினிஸ்டர் நான். ஏன்னா மதுரையில் வந்து எப்பயுமே நான் முக்குலத்தோர் வர மு வர முடியாது. செட்டியார், நாடார், மார்வாடி, சௌராஷ்டிரா, பிள்ளைமார், கோனார் மதுரையில் ஃபுல்லாக ஓட் பேங்கிங். எனக்கு அவ்வளோ செல்வாக்கு இருக்குது, ஓட்டு தான் போடுவாங்க, ஓபிஎஸ் தான் போடுவாங்க. இங்கே எம்பியே பேக் எடுத்துட்டார். சரவணா நீ தான் அடுத்த கேண்டிடேட், நான் வந்து எம்எல்ஏ போயிடுறேன்ட்டார் கோபாலகிருஷ்ணன். இந்த தடவை வந்து அலையன்ஸ் இல்லை, அந்த தடவை பிஜேபி அலையன்ஸு சீட்டு கொடுப்பாங்க. ஒன்று இங்கே மினிஸ்டராக இருப்பேன், இல்லை மேலே மினிஸ்டர்.
ஏன்னா இவர் ரெண்டு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு ஷார்ட் பீரியட்ல.
சரி, அரசியலாக இருக்க தான் செய்யும். அது எலெக்ஷனுக்காக கொண்டு எடுத்தாங்கன்னு அது ஒன்றும் செய்ய முடியாது.
ம்.
எல்லாரும் தெரிஞ்சது கரெக்டாக பேச மாட்டான்ல, அரசியல் அப்படிதான் இருக்கும்.